இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ் பாடகி சைந்தவி விவாகரத்து கோரிய வழக்குல ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். தமிழ் சினிமாவுல இசையமைப்பாளரா அறிமுகமான ஜி.வி. பிரகாஷ் இப்போ நடிக்கவுமே ஆரம்பிச்சிருக்காருங்க. இவர் நடிச்ச படங்கள் நிறைய ஹிட் ஆயிருக்கு. இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ் கடந்த 2013வது வருஷம் பாடகி சைந்தவிய திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுடைய திருமணம் காதல் திருமணம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ் இசையில சைந்தவியுமே நிறைய பாடல்கள் வந்து பாடியிருக்காங்க. நல்லா போயிட்டு இருந்த இவங்களுடைய அந்த திருமண வாழ்க்கையில கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கடந்த வருஷம் பிரிவதா அறிவிச்சிருந்தாங்க. 2 பேரும் கலந்து பேசி ஒரு ஆரோக்கியமான முடிவை தான் எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அந்த டைம்ல சொல்லியிருந்தாங்க. இவங்க எப்படியாச்சும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய ரசிகர்கள் வந்து நினைச்சிருந்தாங்க. ஆனா நேத்து வந்து இவங்களுடைய வழக்கு வந்து விசாரணைக்கு வந்திருக்கு. ஜி.வி. பிரகாஷ் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, குழந்தைய வந்து சைந்தவியே பார்த்துக்கட்டும், எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இவங்க பிரியறதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ இந்த வழக்குடைய தீர்ப்பு வந்து 30ஆம் தேதி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ் மற்றும் பாடகி சைந்தவி இவங்கள பத்திய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.